வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ல malai paneer பண்ண போறோம். பொதுவாக நம்ம ரெஸ்டாரண்ட் போய் அந்த மெனு கார்டை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சில ரெசிபிஸ் வந்து அப்படியே நேமும் ஃபேன்சியா இருக்கும், அந்த ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையா இருக்கும். நமக்கே தோணும் இது வந்து வீட்டில் பண்ண முடியுமா அப்படின்னு. அதுல ஒண்ணுதான் இந்த malai paneer. பேர் தான் ஃபேன்சி, ப்ரைஸும் ஹையா இருக்கும். ஆனா ரொம்ப சிம்பிளா ரொம்ப ஈஸியா பண்ணலாம். டேஸ்ட்டும் வந்து ரெஸ்டாரண்ட்டோட சூப்பரா வரும். இந்த malai paneer வந்து சப்பாத்தி, பூரி, புல்கா, நான், பீஸ் புலாவ், ஜீரா ரைஸ் இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காம்பினேஷனா இருக்கும். சாப்பிடும்போது நல்ல ரிச்சா இருக்கும். அதே நேரம் நம்ம இதுல பன்னீர்லாம் சேர்க்கறதுனால இல்ல புரோட்டீன் ரிச்சாவும் இருக்கும். நான் இன்னைக்கு ஹோம்மேட் பன்னீர்ல தான் ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன். நீங்க வீட்லயும் பன்னீர் பண்ணிக்கலாம், இல்ல நம்ம மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய பன்னீரும் நம்ம வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். ரெஸ்டாரண்ட்டோட சூப்பரா இந்த malai paneer வீட்லயே டேஸ்டியாவும் குவிக்காவும் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். malai paneer பண்றதுக்கு இந்த சைஸ்ல 2 வெங்காயம் எடுத்துட்டு இருக்கேன். இந்த வெங்காயத்தை இதை போல வந்து 8 பீஸா நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொரு லேயரா அப்படி பிரிச்சு எடுத்துக்கணும். இதே மாதிரி ஃபுல்லா இதை வந்து இதை போல நம்ம பிரிச்சு எடுத்துக்கலாம். குடமிளகா ஒரு பெரிய சைஸ்ல இருக்கிறது ஒன்று எடுத்துட்டு இருக்கேன். இதையும் அதே வெங்காயம் மாதிரியே நம்ம ஸ்கொயர் ஸ்கொயர் பீஸ் தான் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். 150 கிராம் பன்னீர் எடுத்துட்டு இருக்கேன். இது வந்து ஹோம்மேட் பன்னீர் தான். பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கு. இதையும் ஸ்கொயர் ஸ்கொயரா நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். ஒரு மிக்சி ஜார்ல 1 இன்ச்சு இஞ்சியை தோல் சீவிட்டு ரஃபா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி இதையும் வந்து ரஃபா கட் பண்ணி சேர்த்துப்போம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் தனியா பவுடர், அரை டீஸ்பூன் Kashmiri chilli powder, 1/4 teaspoon red chilli powder, 1/4 teaspoon ஜீரக பவுடர், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துருவோம். வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் குடமிளகாயை சேர்த்துருவோம். குடமிளகாயும் வெங்காயமும் ஒரு 50% நமக்கு வதங்கினா போதும். வெங்காயமும் குடமிளகாயும் 50% வதங்கியாச்சு. கியூப் கியூபாக கட் பண்ணி வச்சிருக்கிற பன்னீரையும் சேர்த்துடலாம். பன்னீர் சேர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப வதக்க வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துப்போம். அரை டீஸ்பூன் மிளகை வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஜென்ட்லாக வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் அல்லது நெய் அல்லது எண்ணெய், நம்ம இந்த மூணுல ஏதாவது ஒன்று நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் சேர்க்கிறேன். நெய் சூடானதும் 1 டீஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பியூரி சேர்த்துருவோம்.
இந்த தக்காளி, நம்ம சேர்த்துருக்கிற மிளகாய் பொடி, தனியா பொடி, இதோட பச்சை வாசனை எல்லாம் போக நம்ம நல்லா வதக்கிக்கணும். இதனால எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி பச்சை வாசனை போய் நல்லா வதங்கியாச்சு. பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. 4 டேபிள் ஸ்பூன் வந்து மில்க் க்ரீம், அதாவது நான் பாலில் இருக்கிற ஏடு இருக்கும் இல்லையா, அது வந்து மிக்சியில நல்லா அடிச்சுட்டு இது சேர்க்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். டெய்லி நம்ம பால் காய்ச்சும் போது பால் ஏடு வரும் இல்லையா, அது ஒரு 2-3 நாளைக்கு சேர்த்து வச்சாலே போதும். அப்படி இல்லைன்னா நமக்கு மார்க்கெட்ல வந்து மில்க் க்ரீம் ரெடிமேட் அவைலபிளா இருக்கு, அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். malai paneer அப்படிங்கிறதுனால இந்த மலாய், அதாவது பால் ஏடு இருக்கு இல்லையா, அதோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா பன்னீர், குடமிளகா, வெங்காயம், இதை சேர்த்துடலாம். ஜென்ட்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த குடமிளகா வந்து நமக்கு 50% குக் ஆயிருந்தது. இப்போ இந்த க்ரீம்ல வந்து இன்னொரு 20-30% குக் ஆகணும். எப்பயுமே குடமிளகா வந்து ஃபுல்லாக வந்து வெந்துடக்கூடாது, கொஞ்சம் அது கிரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். மூடியை போட்டு மூடி வச்சிருவோம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஸ்டவ் ஃப்ளேம் நம்ம சிம்ல வச்சுக்கலாம். 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சாச்சு. ரொம்ப அதிகமாகவும் நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. அப்போ என்னாகும், பன்னீர் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஆகிடும். குடமிளகா பாருங்க கரெக்டாக அழகாக வெந்திருக்கு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி நல்லா அப்படி க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துப்போம். பொடியாக கட் பண்ணிருக்கிற கொத்தமல்லி தூவிடலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். மலாய் பன்னீரை நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். malai paneer பாருங்க ஃபர்ஸ்ட் கிளாஸாக ரெடி ஆயாச்சு. நல்லா கமகமான வாசனையா இருக்கு. நல்லா க்ரீமி டெக்ஸ்டரோட அருமையா வந்திருக்கு. இன்னைக்கு வந்து நான் பீஸ் புலாவ் பண்ணியிருக்கேன். பீஸ் புலாவோட நம்ம மலாய் பன்னீரை சேர்த்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். பாருங்க எவ்வளோ ரிச்சா இருக்கு. பார்க்கும்போதே வாயில் எச்சில் ஊறுது. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பன்னீரும் பாருங்க எவ்வளோ நல்லா சாஃப்டா பஞ்சு மாதிரி வந்திருக்கு. இந்த மலாய் பன்னீரை பீஸ் புலாவோட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அருமையா இருக்கு. பன்னீர் அப்படியே சாஃப்டா இருக்கு. குடமிளகா நல்லா க்ரன்ச்சியா இருக்கு. மைல்டான டேஸ்ட்ல அட்டகாசமா இருக்கு. நம்ம இதுல வந்து ரொம்ப கரம் மசாலாவும் சேர்க்கல அப்படிங்கறனால லைட்டாவும் இருக்கும். ஸ்டார்டிங்ல வெங்காயம், இந்த குடமிளகா, பன்னீர்லாம் வந்து ஒரு 50% வதக்கி போட்டதுனால வெங்காயமே சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப சாஃப்டா இல்லாம சாப்பிடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. குடமிளகா, பன்னீர் எல்லாமே வந்து இந்த மலாயோட சேர்ந்து நல்லா கொதிச்சு அந்த ஃபிளேவர்ஸ், அந்த டேஸ்டையும் நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு சாப்பிடும்போது நல்லா ஜூஸியா இருக்கு.
நான் வந்து இன்னைக்கு வெங்காயம், குடமிளகா, பன்னீர் எல்லாமே வந்து கியூப் கியூபா கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த ரெஸ்டாரண்ட்ல அந்த மாதிரி தான் பண்றாங்க. நமக்கு பிடிச்ச சைஸ்ல ஷேப்ல கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இதே மெத்தட்ல இதே அளவுகளோட இந்த malai paneer வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். நான் இன்னைக்கு வந்து பீஸ் புலாவோட டேஸ்ட் பண்ணி பார்த்திருக்கேன். நீங்க வந்து சப்பாத்தி இல்ல பூரி, நான், புல்கா ரொட்டி, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதோட நீங்க அதை டேஸ்ட் பண்ணி பாருங்களேன். இங்க எல்லாத்தோடயும் சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.